முடிஞ்ச தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஆத்தாடி ஆத்த புரட்டி எடுக்குது. ஆத்தாடி சூப்பர் பாருங்க. ஆத்தாடி பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடுபிடி வீரர் கமிட்டி தவிர பாக்கி
வழங்க இருக்கிறார்கள். ஒரு ஆள் மட்டும். ஆத்தாடி ஐயோ பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுகை தோட்டா குரூப்ஸ்.
நிப்பாட்டுங்க. மாடை எதுவும் அழுத்தாதீங்க. போடு போடு இறங்கு. மாடு அழுத்து நிற்குது, போலீஸ் வண்டியில இருங்க.
அண்ணா இந்த நோட் பண்றது அண்ணா, இந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் அதிகமா இருக்கு, நம்பர் மட்டும் கொஞ்சம் கொடுக்குறேன்.
போலீஸ் கீழே இறங்காத, மாடை அழுத்து வருது. ஏய், இந்த சும்மா நிக்கிறவங்க வெளியில வந்துரு, வெளியில வா, மாட்டை வெளியில விடு.
இப்ப முடியும் பிரதர். புதுக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துசாமி ஆத்தாடி ஆத்தே பறக்க விடுது. ஒருத்தன் கொம்புல மாட்டிட்டானுங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர். காலை விட்டா காலை காலை தூக்கி தம்பி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். காலை தூக்கிக்க விட்டுறது ஒரு படி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்.
எங்க தானே போட எங்கிட்டாவது ஒரு சைடு ஒன்று பண்ணோம். அண்ணா வண்டி நிப்பாட்டுங்கண்ணா. எந்தண்ணா?
உண்மையில நல்ல மாடு, உண்மையில தரமான மாடுங்க. மாடு நல்ல மாடு. மாட்டோட ஓனரால தான் மாடு பிடிபட்டது. சிறப்பான மாடு மங்கத்தை பெட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலன் பார்த்தலாம். முடிச்சு பார். அந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க, அந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க. கவுன்சிலர் தவசிய சிறப்பான மாடு ராணிப்பட்டி செல்வா மங்கத்தை பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை மாடு. புடிச்சு பாரு. ஒத்தால் கொடி முடிஞ்ச தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஆத்தாடி ஆத்த புரட்டி எடுக்குது. ஆத்தாடி சூப்பர் பாருங்க. ஆத்தாடி பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடுபிடி வீரர் கமிட்டி தவிர பாக்கி தம்பி நீங்க வெளில போனாதான் வரணும். சார் டாடா ஏசியில பின்னாடி இருக்காங்க, கொஞ்சம் இங்க வாங்க சார். போலீஸ் கொஞ்சம் வாங்க.
இரணியன் சார்பாக சிவகங்கை மணக்குடி எஸ்பி மூர்த்தி மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த பேரங்கார கொடுத்துட்டு வந்தாங்களா?
கோயில் மாடு மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சது இடையில, விட்டது இடையில. சூர்யா மாடு புடிப்பாரு. அடிக்கடி பத்து மாட்டு ஒரு தடவை நிக்கிற மாதிரி இருக்கிறது சரி பண்ணுங்க தயவு செய்து. உள்ள ஆள் வந்து வரட்டுங்க சார். பின்னாடி மூணு பேருக்கு மேல உள்ள விடுறீங்க, அதனாலதான் இங்க கூட்டம் கிரௌடே நிக்குது. பிரதர் கைத்து பிடிச்சிருங்க பிரதர். பத்து மாட்டுக்கு ஒரு தடவை ஸ்டாப் ஆகுது, பின்னாடி ஆள் அதிகமாகிறதுனால ஸ்டாப் ஆகுது. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கருப்புப்பா. கோமாபுரம் தருமன் மாடு கருப்பு குடிப்பார். மாடு மேல சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. சம்பட்டி விடுதி அடைக்கல மாடு குடிப்பார்.
கீழே உட்கார மயிறு.
மஞ்சள் கலர் டிஷர்ட் அதிகமா இருக்கீங்க, நீங்களே போயிருங்க. பனி நின்று வெளியில அனுப்பிச்சிடுவோம். மாடு மேல சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடே மஞ்சள் தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டை ராஜ கணபதி குமார் மாடு. மாடு மேல சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. எம் கே தினேஷ் நினைவாக ஆண்டாள்புரம் ராகுல் பிரதர்ஸ் மாடு வெடிகுண்டுப்பா. ஆனா இப்படி என்ன பிரச்சனை? மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட பத்து பேரும் வெற்றி பெற்றார்கள். நீங்க மூணு பேருக்கு மேல தான் இங்க நோட் பண்ணவே மாட்டாரு. நோட் பண்றது மூணு பேருக்கு மேல தான் நோட் பண்ண மாட்டாரு. கடைசியில ஏமாடு விளையாண்டு வந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டார்.
மூணு பேருக்கு மேல வந்தா பேர் சொல்லாதீங்க, சும்மா போட்டோம்.
எப்ப இவ்வளவு பேர் சேர்ந்து அந்த மாடை ஓட்டி போங்க. இது பூரா அந்த கருப்பு மாட்டோட ஓனருங்க. எல்லாரும் போங்க, வெளியில போங்க. எல்லாருமே வெளியில போங்க. மாட்டோட ஓனர் எல்லாரும் வெளியில போங்க. பிரதர் தயவு செய்து எல்லாரும் அந்த மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளியில போங்க. வத்தலக்குடி ஏஆர்எஸ் முத்துசாமி மாடுப்பா. ஏ தம்பி தம்பி வெள்ளை சட்டை எல்லாத்தையும் வெளியே அனுப்புடா. தயவு செய்து வெளியே அனுப்பு. எல்லாத்தையும் வெளியே அனுப்ப. நீ எல்லாம் கூட்டி போங்க. அதுக்கப்புறம் மாடு வைப்பான்.
எல்லாரும் வெளியே போக நோட் பண்ண மாட்டாங்க. விளையாண்டுச்சா நோட் பண்ண மாட்டாங்க. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. எல்லை கொடி தாண்டி யாருமே மாட்டோட உடல் ஒரு ஆள் வரக்கூடாது. மாடு அவுத்தாச்சு, புடிச்சு பாரு.
ஏய், இதுல காலை கீழே கீழே இறங்குனியா?
புதுக்கோட்டை வத்தலாவோட ஏஆர்எஸ் முத்துசாமி மாடுப்பா.
காலை வைக்காத. அதுல கீழே இறங்கி இறங்கிருக்கியா? அதுல காலை வைக்காத கம்புல.
அண்ணா என்னண்ணா ஆச்சு?
நிப்பாட்டுங்க. மாடை எதுவும் அழுத்தாதீங்க. போடு போடு இறங்கு. மாடு அழுத்து நிற்குது, போலீஸ் வண்டியில இருங்க.
அண்ணா இந்த நோட் பண்றது அண்ணா இந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் அதிகமா இருக்கு, நம்பர் மட்டும் கொஞ்சம் கொடுங்க.
போலீஸ் கீழே இறங்காத, மாடை அழுத்தி வருது. ஏய், இந்த சும்மா நிக்கிறவங்க வெளியில வந்துரு, வெளியில வா, மாட்டை வெளியில விடு.
இப்ப முடியும் பிரதர். புதுக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துசாமி ஆத்தாடி ஆத்தே பறக்க விடுது. ஒருத்தர் கொம்புல மாட்டிட்டானுங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர். காலை விட்டா காலை காலை தூக்கி தம்பி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். காலை தூக்கிக்க விட்டுறது ஒரு படி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்.
எங்க தானே போட எங்கிட்டாவது ஒரு சைடு ஒன்று பண்ணோம். அண்ணா வண்டி நிப்பாட்டுங்கண்ணா. எந்தண்ணா?
உண்மையில நல்ல மாடு, உண்மையில தரமான மாடுங்க. மாடு நல்ல மாடு. மாட்டோட ஓனரால தான் மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு மேல சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் கீழே இறங்கு.
எத்தனை பேர்?
மாறுபடி வீரர் வெற்றி பெற்ற பின்னாடி ஒரு மாடு தயவு செய்து தஞ்சை கிருஷ்ணாபுரம் வசூல் குருஸ் முருகேசன் முத்துச்சாமி மாடுவான். மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். வெள்ளை கொம்பன் பூங்காளியம்மன் கோயில் மாடு வெள்ளை கொம்பன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். நட்புக்காக பசையபுரம் மூர்த்தி சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பூரம் புதூர் ராமச்சந்திரன் பூவதி முத்தையா மாடுப்பான். மருதநாயகம் புரிஞ்சுப்பார். மாடு மேல சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான கன்று, ஒரு கன்றை இன்னொரு கன்று அருமையா அடங்கிருச்சு. வீரர் வெற்றி பெற்றார். வண்டியை கொஞ்சம் பின்னாடி இருக்கு சார், கொஞ்சம் ஒட்டி போடுங்க சார். தூரங்குளம் விக்கிய முடியுமா? விடுங்கடா போட்டப்பா, அது தேய்க்கிறாங்க. மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நம்ம மாடா அவரு கொண்டா சார். அவர் என்ன போட்டா? ஏடி அவர் போட்டாருடா. என்னடா பார்த்துட்டு இருக்க?
செங்கிலி நாடு விராலிப்பட்டி எக்ஸ் ஒன்றிய கொண்டு தவசி இருந்த மாடு வாலாடி மீண்டும் பூமணி மாடுப்பான்.
எடுத்துட்டியா?
பூமணி மாடு புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று புரிஞ்சுப்பார். தட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார்.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது.
புரிஞ்சுப்பார்.
பண்ணுவாங்கப்பா. கமிட்டியை தலைவர் பத்தாயிரம் போ. கமிட்டியை தலைவர் பத்தாயிரம். ஏய் அப்பா, இந்த மாட்டுக்காரன்
உன் மாடு போயிருச்சுன்னா நீங்க கிளம்பு.
வெளியில போங்க.
அண்ணன் ஐயனார் வெள்ளியநல்லூர் மாட்டி அவரை மணி மாடு மாடு சூப்பர். ஏசி பாண்டி மாடுப்பா. ஏசி பாண்டி மாடு மாடு மேல சூப்பர் மாடு, வெள்ளை மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் செல்லுக்குடி மோகன் அக்னி பிரதர்ஸ். அடிக்கடி நிப்பாட்ட முடியல, கொஞ்சம் சரி பண்ணுங்க சார். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு தம்பி காலு. ஏய் மாடு விடு தம்பி, மாடு விடு தம்பி, மாடு கால் மாட்டிக்கிச்சு.